பாஜகவின் கோட்டையிலேயே வெற்றி கொடி நாட்டிய congress, சரிவை நோக்கிச் செல்லும் பாஜக, அதிர்ச்சியில் modi. அதாவது இந்தியாவில் 7 மாநிலங்களில் 13 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் தமிழகத்தில் விக்கிரவாண்டி தொகுதியும் அடங்கும். 13 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிவில் congress தலைமையிலான India கூட்டணி 10 இடங்களை கைப்பற்றி அபார வெற்றி பெற்றுள்ளது. அந்த வகையில் நடைபெற்று முடிந்த 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜக 1800 கோடி செலவில் ராமர் கோவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அயோத்தி நகரில் கட்டியது. தேர்தலில் பாஜக அயோத்தி கோவில் உள்ள தொகுதியில் சமாஜ்வாதி கட்சியிடம் தோல்வியை தழுவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அயோத்தி கோவில் அமைந்துள்ள தொகுதியிலேயே பாஜக தோல்வியடைந்தது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சியினர் ராமர் அரசியல் செய்த பாஜகவை ராமரே தோற்கடித்து உள்ளார் என்ற வகையில் விமர்சனங்கள் வைத்தனர். அதேபோல் தற்போது நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் உத்தரகாண்ட் மாநிலம் பத்ரிநாத் சட்டமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளரை வீழ்த்தி India கூட்டணியை சேர்ந்த congress வேட்பாளர் அபார வெற்றி பெற்றார். முன்னதாக பத்ரிநாத் தொகுதி congress கட்சியின் கோட்டையாக இருந்து வந்தது. மேலும் congress சார்பில் வெற்றி பெற்ற ராஜேந்திர பண்டாரி மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவிற்கு தாவினார். இதனால் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த நிலையில் பத்ரிநாத் தொகுதியில் congress மீண்டும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றியை குறிப்பிட்டு congress தற்பொழுது பாஜகவை விமர்சித்துள்ளது. அதேபோல் congress கட்சியின் சமூக வலைதள பக்கமான எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ ஒன்றை பகிர்ந்து அயோத்தியை தொடர்ந்து பத்ரிநாத்தில் இருந்து பாஜகவிற்கு மீண்டும் ஒரு செய்தி வந்துள்ளது, இனியாவது உங்களின் வெறுப்பு அரசியலை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று பதிவிட்டுள்ளனர். மேலும் பாஜக ஆட்சியில் இருக்கும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்ற 2 தொகுதிகளிலும் congress வெற்றி கொடி நாட்டியிருக்கிறது. பொதுவாக இடைத்தேர்தல் என்றாலே ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும் என்று ஒரு பொது கருத்து நிலவி வருகிறது. அப்படியெனில் பாஜக ஆளும் உத்தரகாண்டில் 2 தொகுதிகளிலும் பாஜக வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் congress வேட்பாளர்கள் தான் வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் இருந்த அயோத்தி அடங்கிய நாடாளுமன்ற தொகுதியில் தங்கள் கட்சியின் வேட்பாளர் பெரும் வெற்றி பெறுவார் என்று பாஜக நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் பாஜக படுதோல்வி அடைந்தது. India கூட்டணியின் வேட்பாளர் அபார வெற்றி பெற்றார். அதே போல தற்போது உத்தரகாண்ட் இடைத்தேர்தல் முடிவுகளும் பாஜகவிற்கு ஷாக் கொடுத்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பாஜக கோட்டையை ஒவ்வொன்றாக குறிவைத்து India கூட்டணி வெற்றி பெற்று வருவது பாஜகவிற்கு மேலும் சரிவை கொடுத்து வருகிறது. இந்த தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.